யாழ்ப்பாண ஆவா கும்பலின் தலைவன் கனடாவில் கைது. தமிழராய் பிறந்து நாம் செய்த பாவமா? வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் கேள்வி. உடன் நடத்துங்கள், அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் சுமந்திரன். விடுதலை புலிகள் மீதான தடை, இந்திய அரசின் முடிவை உறுதி செய்த தீர்ப்பாயம். மாவீரர் தின அனுஷ்டிப்பில் இரட்டை நிலைப்பாட்டை காட்டும் அனுர அரசு, சாடிய மணிவண்ணன். தமிழர் பகுதியில் வாள்வெட்டு தாக்குதலில் குடும்பஸ்தர் கொலை, 5 பேர் கைது. இந்திய விஜயத்தோடு சீனா செல்லும் அனுர. யாழ்ப்பாணத்தில் செயற்பட்ட ஆவா கும்பலின் தலைவன் என கூறப்படும் இலங்கையர் ஒருவர் கனடாவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரசன்னா நல்லலிங்கம் என அழைக்கப்படும் அஜந்தன் சுப்பிரமணியம் என்ற 32 வயதுடைய நபரொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. 2022ஆம் ஆண்டு பிரான்சில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வரும் இவர் இலங்கையிலும் பல கொலைகளுடன் தொடர்புடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி சந்தேக நபரை கைது செய்ய இலங்கையின் பாதுகாப்பு படையினர் சர்வதேச பிடியாணை பிறப்பித்துள்ளதாக தெரிய வருகிறது. 2021ஆம் ஆண்டுக்கு பின்னர் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்ற இவர் அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் இருந்து கனடாவிற்கு வந்தபோது கனேடிய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்திற்குரிய இலங்கையர் மேலதிக விசாரணைகளுக்காக பிரான்சிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக கனேடிய பாதுகாப்பு தரப்பினர் அறிவித்துள்ளனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் உள்ளக பொறிமுறையை நிராகரிப்பதோடு தொடர்ந்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்துகின்றோம் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளனர். இங்கு மேலும் கருத்து தெரிவித்துள்ள சங்கத்தினர், நாம் ஒரு தேசிய இனம், ஆனால் தொன்று தொட்டு சிறுபான்மை இனம் என்ற பதத்திற்குள் திட்டமிட்டு தள்ளப்பட்டுள்ளோம். எமது 8 மாவட்டத்திலுமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் எண்ணிக்கை 18,817 பேராகும். அது மட்டுமல்லாமல் 2009 முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற இறுதி யுத்தத்தின் போது எமது மக்கள் மீது பாரிய இனவழிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு 1,46,679 பேரை இனவழிப்பு செய்துள்ளது. நாம் எமது உறவுகளை இறுதி யுத்தத்தில் இழந்து தவிக்கின்றோம். நாங்கள் இப்போதும் தொடர்ந்து எமது உறவுகளை தேடிக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மை தெரிய வேண்டும் என்றும் சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும் என்றும் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளனர். மாகாண சபை தேர்தலை காலதாமதமின்றி அரசாங்கம் நடத்த வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran வலியுறுத்தியுள்ளார். அடுத்த வருட இறுதி வரை காத்திருக்காமல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்த பிறகு மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு முன்னதாக மாகாண சபைகளை முழு அதிகாரத்துடன் இயக்கச் செய்வது முக்கியமானதாகும் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கு எந்த ஒரு தீர்மானத்தையும் தற்போது வரை அரசாங்கம் எடுக்கவில்லை என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ கடந்த வாரம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு 3 வருடங்கள் வரை செல்லும். எனவே மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற முறைமை தொடர்பில் தமது பரிந்துரைகளை அனைவரும் முன்வைக்கலாம். புதிய அரசியலமைப்பு மக்களுடனான கலந்துரையாடலின் பின்னரே கொண்டுவரப்படும். இது தொடர்பில் கலந்துரையாடல்கள் நடாத்துவதற்கு போதிய கால அவகாசம் உள்ளது. எனவே மாகாண சபை முறைமையை ஒழிப்பதற்கு அரசாங்கம் எந்தவொரு தீர்மானத்தை இதுவரை எடுக்கவில்லை. மாகாண சபை முறைமை புதிய அரசியலமைப்பில் தொடர்ந்தால் தற்போது இருக்கும் அதிகாரங்களுக்கு அப்பாலான அதிகாரங்கள் வழங்கப்படாது எனவும் தற்போதைய அதிகாரங்கள் குறைக்கப்படாது எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய நாட்டின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தலாக இருந்து வருவதால் விடுதலை புலிகள் அமைப்புக்கான தடையை நீடிக்கும் இந்திய மத்திய அரசின் முடிவை தீர்ப்பாயம் உறுதி செய்துள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடை 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நீடிக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த 2019 புலிகள் அமைப்பு மீதான தடையை 5 ஆண்டுகளுக்கு நீடித்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவு மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படுவதாக மத்திய அரசு கடந்த மே மாதம் அறிவித்தது. இதற்கிடையே இந்திய அமைப்புக்கு தடை விதிக்கும் முகாந்திரங்களை ஆராய்ந்து முடிவு செய்ய சட்டவிரோத தடுப்பு நடவடிக்கைகள் சட்டத்தின்படி டில்லி உயர் நீதிமன்ற நீதிபதி பிரேம் சிங் அரோரா தலைமையில் தீர்ப்பாயம் ஒன்றை மத்திய உள்துறை அமைச்சகம் அமைத்தது. இந்த தீர்ப்பாயமானது சட்டவிரோத நடவடிக்கை தடுப்புச் சட்டத்தின் கீழ் புலிகள் அமைப்பை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிப்பதில் ஆட்சேபனை இருப்பவர்கள் அல்லது அந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் விளக்கம் அளிக்கலாம் என தெரிவித்திருந்தது. இதையடுத்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்ட பலர் புலிகள் அமைப்பு மீதான தடையை ரத்து செய்ய வேண்டும் என கோரி தீர்ப்பாயத்தை அணுகினர். மத்திய உள்துறை அமைச்சகம் தீர்ப்பாயத்தில் நேற்று முன்தினம் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் புலிகள் அமைப்பினர் தனிநாடு கோரிக்கையை இன்னும் கைவிடாமல் தலைமறைவாக செயல்பட்டு வருகின்றனர். நிதி திரட்டுதல் மற்றும் தனிநாடு குறித்து பிரச்சார நடவடிக்கைகளை அந்த அமைப்பு தீவிரப்படுத்தியுள்ளது. வெளிநாடுகளில் வாழும் இந்த அமைப்பின் ஆதரவாளர்கள் பொதுமக்கள் மத்தியில், குறிப்பாக தமிழர்கள் மத்தியில் இந்திய எதிர்ப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து பரப்பி வருகின்றனர் என தெரிவித்திருந்தது. இதையடுத்து புலிகள் அமைப்பின் மீதான 5 ஆண்டு கால தடையை தீர்ப்பாயம் உறுதி செய்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்ட அறிக்கையில் புலிகள் அமைப்பின் நோக்கம் நாட்டின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை அச்சுறுத்துவதாக உள்ளது. எனவே அந்த அமைப்பின் மீதான தடை செல்லும் என தெரிவித்துள்ளது.
மாவீர தினத்தை அனுஷ்டித்தமை தொடர்பாக அனுர அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டை காண்பிப்பதாக மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். யாழில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்த பின்னர் நினைவேந்தல் நிகழ்வுகளை செய்வதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. அது மக்களுடைய உரிமை என்ற அடிப்படையில் அரசாங்கம் தெரிவித்தது. எனினும் தற்போது மாவீரர் தினத்தை அனுஷ்டித்தமை தொடர்பாக விசாரணை மேற்கொள்வது அரசாங்கத்தின் வாக்குறுதிகளுக்கு முரண்பாடானதாக காணப்படுகின்றது என அவர் கூறியுள்ளார். அத்துடன் இந்த ஆட்சி மாற்றம் என்பது நினைவேந்தல் விடயத்தில் பெரிய ஒரு மாற்றத்தையும் கொண்டுவரவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே எமது உயிரிழந்த உறவுகளை நினைவு கூறுகின்ற விடயத்தில் சுதந்திரமாக எந்த ஒரு இடையூறுமின்றி நினைவேந்த அனுமதிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது இந்திய விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தமது புதிய அரசாங்கத்தின் கொள்கைகளை பகிர்ந்து கொள்ளவுள்ளார். அதன் பின்னர் அடுத்த மாத ஆரம்பத்தில் அவர் சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார். இதன்போது முதலீடுகளை ஈர்த்தல், இடைநிறுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் கடன் மறுசீரமைப்பு என்பனவற்றில் கவனம் செலுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதுடெல்லியில் இரண்டு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்திடப்படும் என எதிர்பார்க்கப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் குறித்து இந்திய அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் நடத்த வருவதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். குறிப்பாக மின்சாரத்துறையில் இந்திய முதலீட்டு திட்டங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட உள்ளதாக கேரத் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் இந்திய விஜயம் டிசம்பர் 16ஆம் திகதி திங்கட்கிழமை திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியுடன் செல்லவுள்ள தூதுக்குழுவை அரசாங்கம் தற்பொழுது தயார் செய்து கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி திசாநாயக்கவின் உத்தியோகபூர்வ சீன விஜயம் அடுத்த மாத ஆரம்பத்தில் இடம்பெறும் போது கல்வி மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படும் என அமைச்சர் கேரத் கூறியுள்ளார். சீன நிதியுதவி வழங்கப்பட்டு பின்னர் இடைநிறுத்தப்பட்ட நெடுஞ்சாலை திட்டங்கள் குறித்து இந்த விஜயத்தின் போது விவாதிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். வவனியாவில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் ஒன்றில் தொடர்புடைய 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் இன்றைய தினம் தெரிவித்துள்ளனர். சேமமடு இளமருதங்குளம் பகுதியில் கடந்த 1/12/2024 திகதி இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் நாவற்குளம் பகுதியைச் சேர்ந்த 46 வயதான செல்வனுரோயன் என்ற குடும்பஸ்தர் உயிரிழந்திருந்தார். இச்சம்பவம் குறித்து விசாரணைகளை முன்னெடுத்த ஓமந்தை போலீசார் வாள்வெட்டில் ஈடுபட்டவர்கள் பயணித்த வாகன சாரதியை அன்றைய தினமே கைது செய்திருந்தனர். சம்பவம் தொடர்பில் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரும் ஓமந்தை குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரும் விசாரணைகளை மேற்கொண்டு வந்ததுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய 5 பேரை கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். வவுனியா, உக்குளாங்குளம், கூமாங்குளம், வேலங்குளம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 5 இளைஞர்களே கைது செய்யப்பட்டவர்கள் ஆவார்கள். மேலதிக விசாரணைகளின் பின் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்தவுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.